இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. உன் ஆத்துமாவை துடைத்து, அழுக்குகளை நீக்கி, புது மனிதனாக மாற்றப்போகும் தேவ வார்த்தை. இதை பாதியிலேயே விட்டுவிடாதே. உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விடுதலையை நீ இன்று உணரப்போகிறாய். என் மகனே, என் மகளே, உன் கண்களை மூடு. உலகத்தின் சிந்தனைகளை ஒரு நிமிடம் மறந்துவிடு. உனக்குள் இருக்கும் குற்ற உணர்வுகளை என் பாதத்தில் இறக்கி வை, அமைதியாக. இப்பொழுது நான் பேசுவதை உன் இதயத்தின் ஆழத்தில் கேள். உனக்குள் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துவிட்டேனே என்ற பயம் உனக்குள் இருக்கிறது. என்னால் பரிசுத்தமாக வாழ முடியவில்லையே என்று கலங்குகிறாய். திரும்ப திரும்ப ஒரே தவறை செய்துவிட்டு என்ன முகம் வைத்து ஆண்டவரிடம் போவது என்று நீயே உன்னை தள்ளி வைக்கிறாய். உன் மனசாட்சி உன்னை குற்றப்படுத்துகிறது. நான் அசுத்தமானவன், நான் பாவி, ஆண்டவர் என்னை ஏற்க மாட்டார் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ எப்படி இருந்தாலும் அப்படியே என்னிடம் வா. நீ உன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு என்னிடம் வர தேவையில்லை. என்னிடம் வந்தால்தான் நான் உன்னை சுத்தப்படுத்த முடியும். மருத்துவர் தேவைப்படுவது நோயாளிகளுக்குத்தானே தவிர சுகமுள்ளவர்களுக்கு அல்ல. நீ பாவம் செய்திருக்கலாம், வழி விலகி போயிருக்கலாம். ஆனால் என் அன்பு உன் பாவத்தை விட பெரியது. உன் அக்கிரமங்களை விட என் கிருபை பெரியது. வேதம் சொல்கிறது, உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் அவைகளை உறைந்த மழையைப் போல வெண்மையாக்குவேன் என்று. ஆம், உன் கடந்த காலத்தை நான் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. இன்று, இப்பொழுது நீ மனம் வருந்தி என்னிடம் திரும்பினால் உன் பழைய வாழ்க்கையை நான் அழித்து போடுவேன். பாவம் என்பது ஒரு சுமை. அது உன் சமாதானத்தை கெடுக்கும். அது உன் மகிழ்ச்சியை திருடிக் கொள்ளும். அது எனக்கும் உனக்கும் நடுவில் ஒரு சுவரை எழுப்பிவிடும். ஹோப்ஃபுல் ஆனால் இன்று அந்த சுவரை நான் இடிக்க விரும்புகிறேன். என்னிடம் நெருங்கி வா, பயப்படாதே. நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, உன்னை மன்னிக்க வந்திருக்கிறேன். மன்னிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய விடுதலை. சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாவது போன்ற உணர்வு அது. எப்பொழுது நீ உன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறாயோ, அப்போதே நீ என் செல்ல பிள்ளையாக மாறிவிடுகிறாய். என்னிடம் நெருங்கி வாழ்வதில் உள்ள சந்தோஷம் உலகத்தில் வேறு எதிலுமே கிடைக்காது.
என் சமூகத்தில் நீ இருக்கும்போது உலகம் தர முடியாத ஒரு அமைதியை நீ உணருவாய். பாவம் உனக்கு தற்காலிக இன்பத்தை கொடுக்கலாம், ஆனால் அது முடிவில் கசப்பைத்தான் தரும். ஆனால் என் பரிசுத்தம் உனக்கு நித்திய மகிழ்ச்சியை தரும். நீ என்னோடு நடக்கும்போது உன் பயங்கள் விலகும், உன் தனிமை மறையும், உனக்குள் ஒரு தைரியம் பிறக்கும். யாரும் என்னை காணவில்லை என்று நீ செய்த தவறுகள் உன்னை அரித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா? இன்று அதை என் இரத்தத்தினால் கழுவ ஒப்புக்கொடு. தாவீது ராஜாவைப் போல, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் சுவாமி என்று கேள். நான் உனக்கு ஒரு புதிய இருதயத்தை தருவேன். இனி பாவத்தின் வல்லமை உன்னை மேற்கொள்ளாது. உனக்கு விரோதமாக வரும் சோதனைகளை ஜெயிக்கிற பலனை நான் உனக்கு தருவேன். என்னோடு நெருங்கி வாழ்வது என்பது ஒரு பாரமான வாழ்க்கை முறை அல்ல. அது மிகவும் எளிமையானது, மிகவும் இனிமையானது. சிறு குழந்தை தன் அப்பாவின் மடியில் சாய்ந்து கொள்வதைப் போன்றது. எல்லா கவலைகளையும் மறந்து என் அன்பில் இளைப்பாறு. நீ பரிசுத்தமாக மாறும்போது உன் முகம் பிரகாசிக்கும். உன் வார்த்தையில் ஒரு அதிகாரம் இருக்கும். உன் ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைக்கும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நீ தொடுவதெல்லாம் துலங்கும். பரிசுத்தம் என்பது நீ அணியும் உடை அல்ல, அது உன் உள்ளத்தின் நிலை. என்னை நேசி, அது போதும். நீ யாரை அதிகம் நேசிக்கிறாயோ அவர்களைப் போலவே மாறிவிடுவாய். நீ என்னை நேசிக்க ஆரம்பித்தால் உன் பாவ பழக்கங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். இருள் வெளிச்சத்திற்கு முன் நிற்க முடியாது. நான் ஒளியாக இருக்கிறேன். நீ என்னிடம் வரும்போது உன் வாழ்க்கையின் இருள் ஓடிவிடும். இனி நான் பாவி என்று சொல்லி உன்னை நீயே தாழ்த்தாதே. இன்று முதல் நீ மன்னிக்கப்பட்டவன். இன்று முதல் நீ கழுவப்பட்டவன். இன்று முதல் நீ என் சொந்தம். இந்த உறவின் மகிழ்ச்சியை ருசித்துப் பார். காலைதோறும் என்னோடு பேசு. இரவு தூங்கும் முன் என்னிடம் பேசிவிட்டு உறங்கு. உன் நண்பனிடம் பேசுவது போல என்னிடம் பேசு. நான் உனக்கு மறுமொழி கொடுப்பேன். உனக்கு வழிகாட்டுவேன். உன் வாழ்க்கை ஒரு நந்தவனத்தைப் போல செழிக்கும். பழைய காரியங்கள் ஒழிந்து போயின், எல்லாம் புதிதாயின. இன்று உனக்கு ஒரு புது பிறப்பு. இந்த விடுதலையை, இந்த மகிழ்ச்சியை கெட்டியாக பிடித்துக்கொள்.
இனி உலகம் உன்னை மயக்க முடியாது. காரணம், நீ என் அன்பின் ருசியை அறிந்துவிட்டாய். மகனே, மகளே, நீ பரிசுத்தவான். நீ தேவனுடைய பிள்ளை. உன் ஆத்துமா இப்பொழுது லேசாகி இருக்கிறது. அந்த நிம்மதியை உணர். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வழிகளெல்லாம் இனி செமையாயிருக்கும். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். தேவன் தாமே உன் பாவங்களை மன்னித்து உன்னை தன் மார்போடு அணைத்துக் கொள்கிறார். இனி நீ பயப்பட தேவையில்லை. கர்த்தர் உனக்கு முன்பாகச் செல்கிறார். இந்த வார்த்தையை நம்பி ஒரு ஆமேன் சொல். ஜெயம் உனக்கே உண்டாகும்.